பாஜக அவர்களுக்கு நட்பு கட்சியா எதிர் எதிர் எதிரி கட்சியா கொள்கை அளவிலே? இதை அதிமுக தலைமை தெளிவுபடுத்த வேண்டும். ஜெயலலிதா அம்மையார் தேர்தல் களத்தில் சொன்னார், மோடியா லேடியா மோதி பார்க்கலாம் என்கிற அளவுக்கு பாஜகவுக்கு சவால் விட்டவர். ஜெயலலிதா அம்மையாரின் கொள்கை வழியில் இயங்கக்கூடிய அதிமுக பாஜகவை எப்படி மதிப்பீடு செய்கிறது? அதிமுக தலைமை தெளிவுபடுத்த வேண்டும்.
தேமுதிகவுக்கு தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டா நாங்க சொல்லவே இல்லையே, எப்ப சொன்னோம் அப்படின்னு திரு எடப்பாடி கேட்கிறாரு.
இது அதிமுகவுக்கும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கும் இடையிலான பிரச்சனை. அது உள் அணி பிரச்சனை, உள் கட்சி பிரச்சனை என்பதை போல கூட்டணியில் நிலவுகிற உள் அணி பிரச்சனை. அது எடப்பாடி அவர்களுக்கும் அதில் இடம்பெற்றுள்ள பிற கட்சி தலைவர்களும் சேர்ந்து தீர்வு காண வேண்டிய பிரச்சனை. இதிலே நான் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
இது கூட்டணிக்குள்ள கூட்டணிக்குள்ள இது ஒரு விரிசலை ஏற்படுத்துமா? உடனே வந்து திருமதி பிரேமலதா ட்வீட் பண்றாங்க, சத்தியம் வெல்லும் நாளை நமதே அப்படின்னு போடுறாங்க.
அதாவது வந்து அவங்களுடைய கூட்டணியில் இருக்கிற உட்சிக்கல் அது. அதில் நான் கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக கூட்டணி வைக்கல. இப்ப எங்களோட ஒரே எதிரி திமுக தான் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடப்பாடி எடுத்தாரு. பாஜக கூட கூட்டணி வைக்கிறோமா இல்லையான்ற ஒரு ஆறு மாசம் கழிச்சு சொல்றோம்ன்றாரு. இந்த மாறி மாறி பேசுறதையும் அவரோட நிலைப்பாட்டையும் எப்படி சார்?
அதிமுகவுக்கு திமுக தேர்தல் களத்தில் எதிர் எதிர்கட்சி அல்லது எதிரி கட்சி என்று சொல்லுவது சரி. பாஜக அவர்களுக்கு நட்பு கட்சியா எதிர் எதிர் எதிரி கட்சியா கொள்கை அளவிலே? இதை அதிமுக தலைமை தெளிவுபடுத்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுகவுக்கு கொள்கை அடிப்படையில் எத்தகைய தொடர்பு அல்லது உறவு இருக்கிறது? ஜெயலலிதா அம்மையார் தேர்தல் களத்தில் சொன்னார், மோடியா லேடியா மோதி பார்க்கலாம் என்கிற அளவுக்கு பாஜகவுக்கு சவால் விட்டவர். ஜெயலலிதா அம்மையாரின் கொள்கை வழியில் இயங்கக்கூடிய அதிமுக பாஜகவை எப்படி மதிப்பீடு செய்கிறது? கொள்கை அளவில் அவர்களுக்கு என்ன உறவு இருக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிமுக தலைமை தெளிவுபடுத்த வேண்டும்.
ஆட்சியில் அதிகாரம்ன்ற உங்களுடைய கொள்கை எந்த அளவுல இருக்கு? ஆட்சியில் அதிகாரம்.
அது வந்து எப்போதும் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கோரிக்கை. அதற்கான காலம் கனியும் போது தான் அதை தீவிரப்படுத்த முடியும்.
அடுத்து வர தேர்தலில், அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில்.
தேர்தல் நேரம் வரட்டும், இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்குது.